Hello future officers, welcome to CivilsTute T N P S C. இந்த ரத்த சரித்திரம் சீரீஸில் நம்ம ஆறாவது பேட்டில் பார்த்துட்டு இருக்கிறோம், செகண்ட் பேட்டில் ஆஃப் டரைன். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் டரைன் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த first battle of Tarain video பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. அப்போ தான் வந்து ஒரு கண்டினியூட்டி இருக்கும், சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் டரைன் பார்த்தவங்க சொல்லுங்க. நம்ம அந்த வீடியோ வந்து ஒரு ஒரு ரெண்டு கொஸ்டினோட நம்ம வந்து அதை முடிச்சிருப்போம். என்ன அப்படின்னா, இந்த one one nine one A D, அந்த ஒன் ஒன் நைன் ஒன் ஏடியில் ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் டரைன் நடந்திருக்கும். ஒன் ஒன் நைன் டூ ஏடியில் ரெண்டாவது பேட்டில் ஆஃப் டரைன் நடந்திருக்கும். ஸோ அடுத்தடுத்த வருஷத்துல நடந்திருக்குது. ஃபர்ஸ்ட் பேட்டில் ஜெயிச்ச பிருத்திவிராஜ் ரெண்டாவது பேட்டில் தோத்துருப்பாரு. இதுக்கு இதுக்கு காரணம் வந்து என்னவா இருக்கலாம்? ஒருவேளை இந்த பிருத்திவிராஜுக்கு அகைன்ஸ்டா ஒரு சூழ்ச்சியை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயச்சந்த் வந்து பிளான் பண்ணார் இல்லையா, அந்த சூழ்ச்சி தான் வந்து பிருத்திவிராஜை தோக்குறதுக்கு காரணமா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் கேட்டிருந்தேன். இப்போ இதுக்கு என்ன ரிலேஷன் இருக்கும்? இதுக்கு என்ன ரிலேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இது எங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். யார் யாருக்கு நடுவில் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோல நம்ம சொன்னதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். செகண்ட் பேட்டில் ஆஃப் டரைன் வந்து ஆப்வியஸா முகமது கோரி வந்து பழி வாங்குறதுக்காக வருவார். முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் வந்து ஃபைட் நடக்கும். அந்த பேட்டில் ஆஃப் டரைன் டரைன் சொல்லக்கூடிய அந்த ரீஜன்ல வந்து நடக்குது ஒன் ஒன் நைன் டூ ஏடியில், சரியா? சரி, இப்போ வந்து நம்ம கதையை பார்க்கலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒன் ஒன் நைன் ஒன் ஏடிக்கும் ஒன் ஒன் நைன் டூ ஏடிக்கும் இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப்ல பிருத்திவிராஜ் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு தடவை கல்யாணம் பண்ணியிருப்பாருங்க, சரியா? ஒரு தடவை கல்யாணம் பண்ணிட்டு அவர் போன வருஷம் ஜெயிச்ச பேட்டில் வந்து இந்த வருஷம் தோத்துருப்பார், சரியா? ஸோ இப்போ வந்து இவர் கல்யாணம் பண்ணது தான் வந்து குத்தமா, அதனாலதான் அவர் தோத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோட எண்டில் வந்து நீங்களே சொல்லுவீங்க. அதுக்கு முன்னாடி இவருக்கு கல்யாணம் எப்படி ஆச்சு, ஏன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், சரியா? இப்போ வந்து அந்த ஜெயச்சந்த் இருக்கார் இல்லையா, ஜெயச்சந்த் வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்றதா வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா. ஸோ அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவனை எப்படியாவது இந்த பிருத்திவிராஜை வந்து நம்ம எப்படியாவது ஹியூமிலேட் பண்ணி ஆகணும், அசிங்கப்படுத்தணும் அவனை அப்படின்றதுக்காக வந்து ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருப்பாரு. அது என்ன அப்படின்னா, அந்த சுயம்வரான்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த சுயம்வரா அப்படின்றது வந்துட்டு ஒரு பொண்ணு இப்போ கல்யாணம் பண்ற அந்த பொண்ணு இருக்குது அப்படின்னா, மணப்பெண் இருக்குது அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு நிறைய மாப்பிள்ளைகளை வந்து நிக்க வச்சிருப்பாங்க, அரசர்கள் வந்து நிக்க வச்சிருந்திருப்பாங்க. அப்ப இந்த பெண் வந்து யாருடைய கழுத்துல போய் மாலை இடுதோ அந்த மாப்பிள்ளையை தான் அந்த பெண் வந்து திருமணம் முடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து திருமணம் முடிச்சு வைப்பாங்க. இதை வந்து சுயம்வரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுயம்வரா கான்செப்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா ராஜபுத் ரூலர்ஸையுமே வந்து இன்வைட் பண்ணியிருப்பாரு ஜெயச்சந்த். ஜெயச்சந்த் வந்து என்ன பிளான் பண்ணியிருப்பாருன்னா, என் இவனை ஜெய பிருத்திவிராஜை வந்து கேவலப்படுத்துறதுக்கு, அசிங்கப்படுத்துறதுக்கு என்னுடைய மகள் தான் வந்து சரியான ஒரு ஆளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஆஹ் தன்னுடைய மகளுக்கு வந்து திருமணம் முடிக்க போறதா சொல்லி சுயம்வரா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சுயம்வரா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ராஜபுத் ரூலர்ஸையும் வந்து அழைச்சிருப்பாரு. எக்ஸப்ட் பிருத்திவிராஜ் சௌஹான். பிருத்திவிராஜ் சௌஹானுக்கு மட்டும் அழைப்பு வந்து போயிருக்காது. ஏன் அப்படின்னா பிருத்திவிராஜை நம்ம வந்து கூப்பிடாம மற்ற அரசர்களை கூப்பிட்டு நம்ம மற்றவங்களை வந்து கௌரவிக்கணும், இவர் வந்து கூப்பிடாம இவரை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிருத்திவிராஜை வந்து அழைப்பு வந்து கொடுத்துருக்க மாட்டாரு. அதுக்கு மாறா என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிருத்திவிராஜ் சௌஹானுடைய சிலையை வந்து இந்த சுயம்வரா நடக்குது இல்லையா, அந்த சபையினுடைய வாசல்ல வந்து அவரை அவருடைய சிலையை வந்து நிக்க வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ வாசல்ல நிக் வாசல்ல வந்து வாட்ச்மேன் மாதிரி காவலாளி மாதிரி நிக்க வச்சிருப்பாங்க. அப்போ அப்படி காவலாளி மாதிரி அவருடைய சிலையை நிக்க வைக்கும் போது ஆஹ் அவருக்கு வந்து ஒரு அசிங்கம் தானே. ஸோ அதனால வந்துட்டு நிக்க வச்சிருப்பாங்க. இங்க வந்து சுயம்வரம் வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த பெண்மணி அந்த பிருத்தி ஜெயச்சந்திரனுடைய மகள் சம்யுக்தான்னு சொல்லுவாங்க. அந்த சம்யுக்தா வந்து ஒரு ஒரு அரசரா வந்து மாலையை வந்து ஒரு ஒரு அரசரையா பார்த்துட்டு போய் மாலையை வந்து போடுறதுக்கு வந்துட்டு எப்படி பார்த்துட்டே வர்றா. எந்த அரசருக்குமே எந்த அரசர் மேலேயும் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ எந்த அரசரையும் வந்து அவர் அவ விரும்பலை. சரியா? அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தவ என்ன பண்றா அப்படின்னா அந்த வாசல்ல காவலாளி மாதிரி சிலை இருக்குது இல்லையா, பிருத்திவிராஜ் சௌஹானுடைய சிலை, அந்த சிலைக்கு போய் மாலையை போட்டுறா. அந்த இமேஜ் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும் இருக்கா இல்லையா, அவ தான் வந்து சம்யுக்தா. ஸோ இதுதான் வந்து பிருத்திவிராஜ் சௌஹானுடைய அந்த சிலை காவலாளி மாதிரி இருக்கிறது. அவருடைய கழுத்துல போய் சம்யுக்தா வந்து மாலையிடுறான். சரியா? ஸோ எப்படி அவ மாலையிடுறான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் மாலையிடுறான்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் டரைன்ல வந்து பிருத்திவிராஜ் வந்து ஜெயிச்சிருந்தார் ஜெயிச்சிருந்திருப்பார் இல்லையா. ஸோ அந்த ஜெயிச்ச புகழ் வந்து நார்த் இந்தியா முழுவதும் பரவி இருக்கும். அப்படி பரவும் போது ஜெயச்சந்திரனுடைய மகளான அந்த சம்யுக்தாக்குமே வந்து ஜெய பிரிய பிருத்திவிராஜை பத்தின அந்த ஒரு தகவல் வந்து வந்திருக்கும். ஸோ அதை பார்த்து அவ வந்து இன்ஸ்பயர் ஆகி அவ வந்து பிருத்திவிராஜனுடைய ஒரு ஃபேன் கேலா வந்து மாறி இருப்பா. அதனுடைய விளைவை வந்து பிருத்திவிராஜ் மேல ஒரு காதல் வந்து ஏற்பட்டுரும். ஸோ அப்போ வந்து பிருத்திவிராஜனுடைய சிலையை பார்த்தோன்னே எனக்கு பிருத்திவிராஜ் மேலதான் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பிருத்திவிராஜனுடைய க அந்த சிலை மேல சிலையோடைய கழுத்துல மாலை இட்டுருவா. அதுக்கப்புறம் வந்து இந்த பிருத்திவிராஜும் சம்யுக்தாவும் வந்து திருமணம் முடிச்சிருவாங்க. சரியா? இப்போ அவர் கேவலப்படுத்தணும்னு நினைச்சார் இல்லையா, ஆஹ் பிருத்திவிராஜை வந்து ஜெயச்சந்த் வந்து கேவலப்படுத்தணும்னு நினைச்சு ஒரு பிளான் பண்ணி ஒரு இது ஆஹ் சுயமுறை அப்படின்றது பண்ணாரு. ஆனா பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மகள் வந்து பிருத்திவிராஜ் சௌஹானுடைய கழுத்திலேயே மாலையை போட்டு அவரே வந்து கல்யாணம் பண்ணும்போது ஆஹ் தாந்தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி ஜெயச்சந்த் வந்து தான் மகளை வச்சு அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சு கடைசியில அவரே வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டாரு. சரியா? இது இது வந்து ஒரு சம்பவம். நெக்ஸ்ட் வந்து அவருக்கு கல்யாணம் ஆயிருச்சு. சரி, கல்யாணம் ஆயிருச்சு, ஒருவேளை வந்துட்டு இவர் மகள் மூலியமா வந்துட்டு ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி ஆஹ் அதுல வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குதோ அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நினைக்கலாம்.
ஒருவேளை அந்த மகள்னால தான் வந்துட்டு இந்த கல்யாணம் பண்ணது தான் ரீசன் சொன்னான் இல்லையா, ஒரு தோத்தத்துக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு, அதுதான் வந்து ரீசன் சொன்னான் இல்லையா. ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி, ஒருவேளை கல்யாணம் பண்ணி சூழ்ச்சி பண்ணி இவ தோக்க தோக்கடிச்சிட்டாலோ பிருத்திவிராஜா அப்படின்ற மாதிரி நமக்கும் நம்மள பல பேருக்கும் ஒரு யோசனை வரும். ஆனால் அதுவும் இல்லை. என்ன அப்படின்னா நம்மளால பிருத்திவிராஜ் வந்து கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா ஆறு மாசத்துக்கு அந்த புறத்தை விட்டு வெளியவே வந்திருக்க மாட்டார். அப்போ இவர் வந்து இந்த இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஸ்டேட் அஃபேர்ஸ், நாட்டினுடைய இதை வந்து மறந்து, ஸ்டேட் அஃபேர்ஸை மறந்து ஃபேமிலி அஃபேர்ஸில் வந்து ரொம்ப வந்து ஈடுபாடாக வந்து இருந்திருப்பார். அப்போ இது தெரிஞ்ச வந்து முகமது கோரி வந்து என்ன பண்ணிடுவாரு, பக்கத்துல என்ன இருக்காரு, பஞ்சாப்ல என்ன இருக்காரு, வந்து ஒரு ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணி ஜெயிச்சுட்டு போயிடுறாரு. அப்போ அந்த பீரியட்ல வந்துட்டு ஜெயச்சந்துக்குமே வந்து கோவம் தானே. ஸோ அப்போ வந்து பெருசாக யூனிட்டி இல்லை, பிருத்திவிராஜ் மேலே எல்லாருமே கோவமா இருக்காங்க. ஜெயச்சந்த் மட்டும் இல்லாம எல்லா ராஜ்புத் ரூலர்ஸுமே வந்து கோவமா இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஜெயச்சந்த் மட்டும் இல்லை அப்படின்னா அந்த சம்யுக்தான்ற பெண் வந்துட்டு என்னதான் கல்யாணம் பண்ணியிருப்பா என்னதான் கல்யாணம் பண்ணியிருப்பான்னு ஒரு ஒரு அங்க உள்ள ஒரு ஒரு அரசருமே இண்டிவிஜுவலா தன்னை தான் கல்யாணம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இந்த பிருத்திவிராஜ் மேல கோவமா இருக்கிறாங்க. அதனால யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல. பிருத்திவிராஜுமே ஆறு மாசமா அந்த புறத்திலே இருந்ததுனால அவர் பெருசா வந்து போருக்கான ஒரு தயாரிப்பு எதுவுமே வந்து பண்ணல. அப்போ முகமது கோரிக்கு வந்து ஈஸியா வந்து அட்டாக் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஒரு சந்தர்ப்பம் வந்து ஏற்பட்டுருது. சரியா? இதுதான் வந்து second battle of Tarain. First battle of Tarain நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் டரைன் வந்து முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் நடக்குது. டெல்லி அஜ்மீர் ஆண்டுகிட்டு இருந்த பிருத்திவிராஜ் சௌஹானும் கோரி வந்து பஞ்சாபை கேப்சர் பண்ணியிருப்பாரு. ஸோ டெல்லியும் பஞ்சாபும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும்போது இங்க ரெண்டும் கிளாஷ் ஆகிக்கிறோம். அப்போ வந்து கோரி ஜெயிச்சிருவாரு. ஸோ இதான் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ்ல முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ். ஸோ இதுக்கு ஃப்ளாஷ்பேக்கில் தான் வந்துட்டு ஜெயச்சந்துக்கும் பிருத்திவிராஜுக்கும் ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கும். ஸோ அதனுடைய விளைவாக வந்துட்டு இந்த சுயம்வரான்ற கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருப்பாரு. சம்யுக்தா வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்துட்டு ஸ்டேட் அஃபேர்ஸை மறந்து உங்கள் ஃபேமிலி அஃபேர்ஸில் ரொம்ப ஈடுபாடாக இருந்திருப்பாரு பிருத்திவிராஜ் சௌஹான். இதனால வந்து செகண்ட் பேட்டில் வந்து தோக்குறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கும். சரியா? ஸோ இதுதான் வந்து நான் என்ன சொன்னேன் அப்படின்னா கல்யாணம் பண்ணது அப்புறம் தான் அவர் தோத்துட்டார் அப்படின்னு. ஸோ இதனால என் நம்ம வந்து என்ன எப்படி வந்து லெசன் எடுத்துக்க கூடாது அப்படின்னா கல்யாணம் பண்ணால் நமக்கு எல்லாம் வந்து சொதப்பிடும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க கூடாது. சரியா? கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா அது அதுக்குன்னு ஒரு ஒரு நேரம் இருக்கும் இல்லையா? அப்போ வேலைக்குன்னா வேலைக்குன்னு ஒரு நேரம் இருக்கணும், குடும்பத்துக்குன்னு ஒரு நேரம் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வேலையை வந்து பிரித்து பிரித்து நம்ம டைமை வந்து அலாட் பண்ணிக்கணும். ஃபுல்லாக குடும்பம்னா ஃபுல்லாக குடும்பம்னு இருக்கக்கூடாது, வேலை அப்படின்னா ஃபுல்லாக வேலைன்னே இருக்கக்கூடாது. சரியா? நம்ம வந்து இதுல இருந்து நம்ம ரியல் லைஃப்ல எடுத்துக்க வேண்டிய பாடமாக கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரியா? ஸோ கல்யாணம் பண்ணால் எல்லாமே சொதப்பிடும் அப்படின்றது என்னோட நோ கருத்து கிடையாது. சரியா? அது தப்பாக யாரும் புரிஞ்சிக்க வேணாம், ஒரு ஃபன்னுக்காக சொன்னது. சரியா?
செகண்ட் பேட்டில் ஆஃப் டரைன் அப்படின்றது ஒன் ஒன் நைன் டூ ஏடியில் நடக்குது. யார் யாருக்கும் அப்படின்னா முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் நடக்குது. காசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபேக் பேட்டில், திருப்பி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கோரி வந்து சண்டை போட்டிருப்பாரு. ஸோ அதுதான் வந்து பேபேக் பேட்டில்னு சொல்லுவாங்க. இதோட விளைவுகள் எஃபெக்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முகமது கோரி வந்து பேட்டில் வந்து வின் பண்ணியிருப்பாரு. அப்புறம் அந்த பேட்டில் வின் பண்ண உடனே இந்தியாக்குள்ள வந்து இந்த டர்க்கிஷ் வந்து உள்ள வந்து என்ட்ரு ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டர்க்கிஷ் ரூல் வந்து இந்தியாக்குள்ள வர்றதுக்கு ஒரு ஒரு தொடக்கமாக வந்து இருந்திருக்கும். சரியா? இதுக்கு நடுவில் அந்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் ஒன்று பார்ப்போம் இல்லையா, அதுதான் வந்து நான் சொன்ன அந்த கதை, இந்த போர்க்களத்தில் நடந்தது, அதுக்கு முன்னாடி நடந்தது, பின்னாடி நடந்தது, இதெல்லாம் வந்து கதையாக சொல்லுவேன். கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் சொல்லிட்டு நீங்கள் அந்த கதையை வந்து ஹின்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. சரியா? இதுதான் வந்து செகண்ட் பேட்டில் ஆஃப் டரைன். இந்த ரெண்டு பேட்டிலையும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சிருங்க. One one nine one, one one nine two அடுத்தடுத்த வருஷம் நடந்திருக்கும். இப்போ வரிசையாக வந்து நீங்கள் இந்த வீடியோஸ் வந்து வரிசையாக எல்லா பேட்டில்ஸும் பார்க்கணும் அப்படின்னா CivilsTute TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரத்த சரித்திரம் அப்படின்ற நம்மளுடைய அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து வரிசையாக பேட்டில்ஸ் எல்லாம் நம்ம வந்து ரெகுலராக வந்து போட்டுட்டு வருவோம். ஸோ கண்டினியூஸாக நீங்கள் எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ்ல என்ன பாயிண்ட்ஸ் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்கள் படிச்சுட்டு வாங்க. உங்கள் எக்ஸாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நாங்களும் வந்து உறுதுணையாக இருப்போம். All the best for your exams. Thank you for வாட்சிங் CivilsTute TNPSC.